பழனி முருகனை மாத்திரம் ஆண்டி வேஷத்துலயும் பாப்பாங்க ஆனா அது முடிச்சுட்டு சக்கரவர்த்தியா அந்த வேஷத்திலயும் காலையில அவன் ஆண்டி குளத்துல இருப்பான் சாயந்தரம் ராஜ அலங்காரத்துல இருப்பான் காலையில நீங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாம அவன் முன்னாடி போய் நின்னாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் அவன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவான் அப்படின்றதான் ராஜ அலங்காரம் பழனிய பத்தி சொல்லணும் தமிழ்நாட்டுல முதல் முதல்ல ஒரு கோவில் தங்கத்தேர் வந்ததுன்னா ஒரு தனிநபர் அவர் அவர் மட்டும் ஒரு தங்கத்தேர் பழனிக்கு உருவாக்கி கொடுத்தார் இன்னைக்கும் அந்த தங்கத்தேர் தான் பழனியில இருக்கு அதன் பிறகுதான் மற்ற கோவில்களுக்கு வந்தது விடுதலை கிடைச்ச கையோட ஒரு தங்கத்தேரையும் இருக்கு ஏன் ஒரு தனிநபர் பழனி கோவிலுக்கு தங்கத்தேர் செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல முருகன் கிட்ட பழனி முருகன் கிட்ட மனமுருகி வேண்டர் இரட்டை ஆண் குழந்தை பிறந்ததால் நன்றி கடனாக அதை கொடுத்தார் முருகன் அப்படின்றது நமக்கு தெரியுது ரெண்டு கையால நாம அவனை கும்பிட்டா அவனுடைய பனிரெண்டு கரங்களால் நமக்கு அவன் அருளை தரக்கூடியவன் பக்கரைவி சித்திரமணி பொற்களனை இட்ட நடை பற்றி என்னும் முக்கிர துரகமும் நீப பக்குவ தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடி வேலும் திக்கது தமிழ் இது முருகனே சொன்ன திருப்புகள் முருகன் ஏன் கால சின்னதா வச்சிருக்கான்னு தெரியுமா நாமெல்லாம் பிடிச்சுக்கிறதுக்கு வசதியா சின்னதா வச்சுக்கிறான் அந்த சின்ன காலை நம்ம புடிச்சுக்கிட்டா பெரிய கையால இந்தா வச்சுக்கோ என்று கொடுக்கக்கூடியவன் தான் முருக